ஹலோ கைஸ், இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் 173 தான் அந்த வீடியோ போகணும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஸோ லாஸ்ட்டாக போட்ட வீடியோ வந்து பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் வந்து கண்டென்ட் வந்து புரியும். ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா போன எபிசோடில் என்ன நடந்துச்சு நம்ம சின்ன கிளான்ஸ் வந்து காட்டுறாங்க. ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங் போயிடலாம். எபிசோட டைட்டில் கார்டு போட்டு வந்து வீடியோ ஆரம்பிக்க இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவன் வெப்பனை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபைட்டுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து பென்ஜி வந்து அவனோட பவர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக உன்னை பிடிச்சா மட்டும்தான் அந்த இம்மார்ட்டல் கிட்ட இருந்து என்னால் வந்து தப்பிக்க முடியும், அதுக்கு உன்னை கண்டிப்பாக வந்து பிடிச்சவன்னு சொல்லிட்டு பென்சியும் விடாமல் ரெண்டு பேரும் நடுவில் ஃபைட் ரொம்ப கொட்டுருமா. ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அவனை ஷார்ட் ரேஞ்ச் ஃபைட் வந்து பயங்கரம் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதை பார்த்த பெஞ்சு சொல்லிட்டு இருக்கான், முட்டாள் என்கிட்ட ஷார்ட் ரேஞ்ச் ஃபைட் எடுக்கிறிய, உன்னால் கண்டிப்பாக நான் தோக்கடி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு விடாமல் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறான். ஹீரோக்கு புரியுது இந்த இடத்துல, சரி இவனோட பவர் ரொம்ப அதிகமாக இருக்குது, கண்டிப்பாக இப்படியே போனால் செட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இடத்துல ஹீரோ தப்பிக்க போவான், என்கிட்ட இருந்தே தப்பிக்க பார்க்கறாடா அப்படின்ட்டு திடீர்னு அவன் பார்த்தீங்கன்னா அவனோட வெயினை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல இந்த வெயினை பார்த்த ஹீரோக்கு வந்து புரியுது. ஸோ இது வந்து ஸ்டார் ஈட்டிங் வெயின். ஸோ என்னோட ஸ்கை ஸ்கார்பியன் வெயினுக்கு அந்த லெவலுக்கு ஈக்குவலான பவர் கொண்ட வெயின் இது. ஸோ இது பயங்கரமான அட்டாக்கிங் பவர் கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட ஸ்வாடுக்குள்ள ஒட்டஞ்சு விடுற இந்த இடத்துல. ஸோ இந்த வெயின் பார்த்தீங்கன்னா டொமைன் லார்ட் 6th face லெவலுக்கு இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து பெஞ்சிங் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ விடாமல் சுற்றி சுற்றி வளைச்சிட்டு இருக்க அந்த வெயின் வச்சு. ஸோ இந்த இடத்துல ஹீரோ வந்து ஒன்றுமே இந்த இடத்துல பண்ண முடியல, அவனை சுற்றி ஃபுல்லாமே வெயின் வச்சு இந்த இடத்துல. உடனே ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கை ஸ்கார்பியன் வெயின் வெளியே வாடா அப்படின்னு கத்துவான் பாருங்க. கத்தனை வாக்குது வெயின் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து கிழிச்சு போட்டுக்கிட்டு இருக்கு. அந்த ஹீரோ தப்பிக்கிறது வந்து ஒரு சான்ஸ் கிடைச்சு ஹீரோ தப்பிச்சு போயிட்டு அந்த வெயினும் விட்டாம துரத்திட்டு வந்திருக்கு. நம்ம ஸ்கை ஸ்கார்பியன் வெயின் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டிஃபன் பண்ணிட்டு இடத்துல. ஸோ ரெண்டு வெயினும் மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து சண்டை போட்டுக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு மாற்றி மாற்றி வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஹீரோ விட்டா போய் தப்பிச்சு போயிட்டு இருக்கான். இதை பார்க்குற பெஞ்சு சொல்றாங்க அந்த இடத்துல என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுன்னு திடீர்னு பார்த்தீங்கன்னா அவன் இன்னொரு பிளான்ட்டை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவன் விட்றான் இந்த இடத்துல. அது பார்த்தீங்கன்னா வந்து டிமானிக் லூ பிளான்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த லூ பிளான்ட் வந்து அட்டாக் பண்ணிருக்கா. இதை பார்த்து டெய்லியும் சொல்றான், இவர் ரெண்டு டொமைன் லெவல் பிளான்ட் வந்து கல்டிவேட் பண்ணிருக்கா, அதுவும் அந்த பிளான்ட். ஸோ அந்த மான்ஸ்டர் பிளான்ட் அது வந்து டொமைன் லார்ட் 9th ஃபேஸில் இருக்கு சொல்லிட்டு டைலானும் ஆச்சரியத்தோடு பார்த்துருக்க அந்த இடத்துல. ஸோ இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து மாஸ்டர் லுக் பிரச்சனை தான், இது எப்படியா போயிட்டு கூட டைலானும் ஹெல்ப் பண்ண வரேன்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல. இடத்துல வந்து ஹீரோ உடனே வந்து ஸோ பார்பிட்டா அப்படின்னு கத்துவான் பாருங்க. காப்தின வந்து பார்பிட்டா ஷிப் எடுத்துட்டு வந்து அந்த வீடு நொறுக்க ஆரம்பிச்சிடும் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பார்பிட்டா ஒரு ஷிப்பு பார்த்தா அந்த இடத்துல வந்துகிட்டு இருக்கு. அந்த சுற்றி அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷிப்பை சுற்றி வளைச்சிருக்கு இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ ஏதாவது ஷிப் ஹைடெக்காக இருந்தாலும் கண்டிப்பாக அவனோட ஃப்ளவருக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது சொல்லிருக்கா. அந்த இடத்துல அந்த ஃப்ளவர்களை கிழிச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து பார்பிட்டா அந்த ஷிப்பை ஓட்டி வந்துட்டு வந்திருக்கான் அந்த இடத்துல. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்ட்ராய் பண்ணி கொளுத்தி போட்டு வந்துட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல எப்படியோ போயிட்டு இருக்கு. வெயில் வந்து சரியான டேமேஜ். இவன் உடனே உயிரை காப்பாற்றி பார்த்தீங்கன்னா வெயிலை சுற்றி ஷீல்டு மாதிரி ஃபார்ம் இருக்கா. உடனே ஹீரோ இன்னொரு ஸ்பேஸ்ஷிப் வரப்போ இதை பார்த்தவொன்னு சொல்லிட்டு இருக்கிறதுல இன்னொரு ஸ்பேஸ்ஷிப் இங்கே வந்திருக்குன்னு சொன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து பார்பிட்டா நம்ம அட்டுக்காகிட்ட வந்து இந்த ஸ்பேஸ்ஷிப்போட கண்ட்ரோல் கொடுத்துட்டு போவோம். அட்டுக்காவும் வந்து கொடூரமாக சிரிச்சிட்டு தான் அந்த கண்ட்ரோலர் மீறியால ஏறி சுத்த ஆரம்பம் பாருங்க அந்த இடத்துல. ஸோ அந்த ஷிப்பே கொஞ்சம் பம்பர மாதிரி வந்து சுத்த ஆரம்பிச்ச இடத்துல. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா போகிற போகிற எதில் எது வந்தாலும் டஸ்ட்டாக பண்ணி போயிட்டு இருக்கா. இடத்துல வெளியே வந்தால் பார்பிடா பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல மெக்கானிசம் கிளேன் அந்த ஒரு ஸ்பேஸ் ஷிப்பில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டார் டெஸ்ட்ராயிங் அந்த கேனன் லோட் பண்ணி அந்த லேசர் அட்டாக் பண்ணிட்டு இருக்கு அந்த இடத்துல. ஸோ ஹீரோ முடிச்சு விட்டு பார்பிடா ஒரு கத்து கத்துவான் அந்த இடத்துல இம்மார்டல் லெவல் அட்டாக் ஈக்குவலான அட்டாக். ஸோ அந்த ஸ்டார் டெஸ்ட்ராயர் அந்த ஒரு லேசர் பீம் பட்ட உடனே அப்போ அதே இடத்துல இறந்து போயிடும். அவன் சாம்பல் கூட மிச்சல. சுற்றிக்கிற எல்லா பிளான்ட்டை வந்து அழிஞ்சு போயிருக்கு. அந்த இடத்துல மொத்த ஒட்டு மொத்தமாக ஹீரோ வந்து அழிச்சிருப்பான் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரெண்டு ஷிப் வந்து இறங்கிட்டு இருக்கா. பார்பிடாவும் அட்டுக்காவும் ஃபன் பண்ணிருக்க அந்த இடத்துல. ஸோ அவன் செத்ததுனா அவன் இருக்கிற 6 ஸ்டோரேஜ் ரிங் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹீரோக்கு வந்து கிடைக்கிற மாதிரி வந்து காட்டுவாங்க நெக்ஸ்ட் நேரத்தில். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ஷிப் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல போக ஆரம்பிக்க. நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனோட வேர்ல்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா வந்து கல்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா நின்னுட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ இந்த பென்சியோட இந்த ஒரு ரிங்கில் மட்டும் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆறா வருது. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல. ஹீரோ போய் அதுக்குள்ள கொய்யால ஒரு உலகமே இருக்கு அந்த இடத்துல. ஸோ இதை பார்த்த ஹீரோக்கும் சரியா ஷாக்கு. ஸோ கண்டிப்பாக இதுக்குள்ள தான் ஏதோ ஒரு ஸ்பெஷலான பொருள் இருக்குது அப்படின்ட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா ஒரு வேனம் சூட் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல. ஸோ மூக்கோக்கலான்னு சொல்லுவான். அந்த சூட்டை பார்த்தீங்கன்னா உள்ள அனுப்புறான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி இடத்துல இருக்கு. ஸோ இந்த இடத்துல வெனம் சூட் உள்ள வந்த உடனே பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா கோருக்கு பவர் கொடுக்குற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வெனம் சூட் வந்து ஃபீல் பண்ணுறதுல என்ன நடக்குது இதில் என்னோட இந்த எல்லா எனர்ஜியுமே என் கோருக்குள்ள இருந்தால் பார்ட்டா சொல்லுவா. இதில் வந்து லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. ஸோ இது ராக் டிவைன் வாட்டர்னு சொல்லிருக்கா. இதை பிளான்ட் கல்டிவேஷன் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குன்னு சொல்லிருக்கா. அந்த இடத்துல ஸ்கை ஸ்கார்பியன் வெயிட் பார்த்தா அந்த பிளான்ட் அந்த தண்ணி மேலே ஃபுல்லாக வந்து பறந்துக்கிட்டு இருக்கா. ஸோ இதனால தான் கண்டிப்பாக ஒரு ரெண்டு பிளான்ட்டை வந்து கல்டிவேட் பண்ணிருக்க முடியும். ஸோ இதனோட ஒர்த்து மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து மொத்தமாக 6337 பில்லியன் மிக்சட் யுவான் காயின் யூனிட்ஸ்னு பார்படா சொல்லுவோம். சரி ஆஷம் இதில் பார்படா சொல்லுவாங்க. இதில் மொத்தமாக 721 கியூபிக் மீட்டர் அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாட்டர் இருக்குது. இது ஒரு பயங்கரமான சொத்துரா லுங்ஃபைன் சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல வேல்யூ பார்த்து ஹீரோ வந்து சரியான ஷாக்கு இந்த இடத்துல. ஸோ இந்த லெவலுக்கு நான் வர மாட்டான். பெரிய பெரிய கிங் லெவல் இம்மார்டலோட சொத்து மதிப்பு இவ்வளோ தான். இது ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கா. லெக்ஸியில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வாட்டர் பற்றி பேசிட்டு இருக்கா. அதை கண்டிப்பாக நான் வேஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்கா. அதில் பார்படா சொல்லுவா. ஸோ வியூசி கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து உன்னோட மிஷினை வெரிஃபை பண்ணுறது ரோபோட்ஸ் வரும். அதுக்கு நீ வந்து ரிப்போர்ட் பண்ணுற நேரம் சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல ரெண்டு ரோபோட்டும் வந்துருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபேஸை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வெற்றிகரமாக நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கேன் இந்த டாஸ்கோட ஃபஸ்ட்டு ஃபேஸ். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து மொத்தமாக உங்களுக்கு 82,000 பாயிண்ட்ஸை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தரோம் லுங்ஃபெங் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ நீங்கள் வெற்றிகரமாக வந்து அடுத்த ஃபேஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல இந்த ஹீரோ சொல்லிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்ட் ஃபேஸோட கொஸ்ட் என்ன அப்படின்னா ஸோ பிளட் டீமன் ட்ரையல். அந்த ட்ரையலில் பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்கள காப்பாற்றணும். அப்புறம் வந்து முக்கியமான அங்கே கலந்துக்கிட்டு எல்லாரையும் பார்த்தீங்கன்னா கொல்லணும் அந்த நடத்துகிறவனுங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. என் ஹீரோ சொல்லிருக்கா. சார் ஓகே, இந்த கொஸ்ட் படி பார்த்தா நான் அந்த பிளட் Demon King அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ பிளட் டீமன் கிங்கிறது பார்த்தீங்கன்னா கிங் லெவல் ஒரு இம்மார்டல் பீயிங் அந்த இடத்துல. அவர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பிளட் அரேனா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நடத்துகிற பிளட் ட்ரையல். ஸோ அந்த பிளட் ட்ரையலில் பார்த்தீங்கன்னா வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 மில்லியன் மக்களை விட்டு அதில் 100 பேர் மட்டும்தான் வந்து சண்டை போட்டு ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பார்பரா சொல்லுவா. ஸோ இந்த மாதிரியான பிளட் ட்ரையல் மொத்தமாக வந்து இப்போ வந்து 2 நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து மெங்கியூ ஸ்டார் ரீஜன் அதில் பார்த்தீங்கன்னா வந்து 1 மில்லியன் ஸ்டார் லெவல் பீப்புள்ஸ் இருந்து ஸோ சண்டை போட்டு வெறும் 10 பேர் தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ செகண்ட் கொஸ்ட் பார்த்தீங்கன்னா will star ரீஜனில் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வந்து 10 பில்லியன் மக்கள் பார்த்தீங்கன்னா 100 மக்கள் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஃபைட்டிங் பண்ணி கடைசியாக ஒரு 100 பேர் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஹீரோ நினைக்கிறான். ஸோ 10 பில்லியன் மக்களை பார்த்தீங்கன்னா 100 பேர் மட்டும் தான் சர்வே ஆகிறாங்களா, அப்போ அவ்வளோ பேர் மற்ற எல்லாம் சாப்பிட்றாங்க, ரெண்டுத்தையும் காப்பாற்ற முடியும்னா பார்பரா சொல்ல அந்த வாய்ப்பே இல்லைன்னா ரெண்டு பிளானட்டும் நேருக்கு நேர் ரொம்பவுமே எதிரில் இருக்குது, கண்டிப்பாக உன்னால் ஒன்று தான் சூஸ் பண்ண முடியும். ஸோ சொல்லு லின்ஃபெங், எதை வந்து நீ தேர்ந்தெடுக்கிற, எந்த பிளானட்ல இருக்கிற மக்களை வந்து நீ காப்பாற்ற போற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஹீரோ பற்றி அந்த இடத்துல ஒரு முடிவு பட்டு அந்த இடத்துல வந்து ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக இதை வந்து நான் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்றான். ஸோ அவன் எதை தேர்ந்தெடுக்க அப்படின்னா வந்து will region, அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 10 பில்லியன் மக்கள் வந்து 100 பேர் தேர்ந்தெடுப்பாங்க, அந்த ஒரு அரினாவை தேர்ந்தெடுக்க அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக அந்த 10 பில்லியன் மக்களையும் நான் வந்து காப்பாற்றி ஆகணும் அப்படி ஹீரோ சொல்லிருக்கா. ஏன்னு போது பார்த்தீங்கன்னா வந்து என்னோட எர்த்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க மாஸ்டர்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட அழிய நிலைமை போச்சு. அது அந்த டெத் எனக்கு பற்றின எல்லா விஷயமும் எனக்கு வந்து தெரியும். ஸோ கண்டிப்பாக அந்த 10 பில்லியன் மக்களை நான் காப்பாற்றி ஆகணும் அப்படின்ட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா வந்து will region பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்டார் ரீஜன் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வந்து அரினாவை பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. ஸோ அந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வெப்பன்ஸ் இருக்க அந்த இடத்துல எக்கச்சக்க ஸ்பேஸ்ஷிப் வந்து இறக்க ஆரம்பிக்கிறதுல. ஸோ இவனுங்க தான் பார்த்தீங்கன்னா பிளட் ட்ரையலை பற்றி நடத்துறது. அவனுங்களும் பார்த்தீங்கன்னா மேலே பல கேப்சூல்களை தூக்கி போட ஆரம்பிக்க அந்த கேப்சூலுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மனுஷ கிரியேச்சர்ஸ் தான் அந்த இடத்துல இருக்கிற இடத்துல. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொண்ணு இன்னொருத்தன ஒரு பையன் வந்து காட்டுற இடத்துல. ஸோ அந்த பொண்ணை வந்து கேட்டுக்கிற இடத்துல. ஸோ அந்த இடத்துல ஹாய் நம்ம வந்து செத்துருவோமா அப்படின்ட்டு பயந்து போய் கேட்டுட்டு இருக்கா. அந்த இடத்துல எக்கச்சக்க கண்டெய்னர்ஸ் இருக்குது அந்த இடத்துல. ஸோ அந்த ஹீரோ சொல்கிறான் அந்த இடத்துல. ஸோ மொத்தமாக வந்து 10 பில்லியன் மக்கள் இவங்க எல்லாருமே என்ன காப்பாற்றி சொல்லிருக்கான். அந்த பொண்ணு கேட்பா, நம்ம கண்டிப்பாக சாவ தவிர ஒரு வழியே இல்லையே, நம்ம செத்துருவோம் சொல்லிருக்கா. ஸோ நீ ஒன்றுமே கவலைப்படாதடா, அதை வந்து நான் இருக்கேன் அவனை பார்த்துன்னு சொல்லிருக்கா. நெக்ஸ்ட் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல வந்து பிளட் அரேனா அதுக்குள்ளே இறக்கி விட்டுருக்கா. அந்த இடத்துல பார்த்தா ரேபிட் அப்படின்னு மாதிரி வரும். இவன் பேரே வந்து அப்படி தான் கொடுத்துருக்கானுங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து ரேபிட் சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ வந்து பிளட் ட்ரையில் கலந்துக்கிற எல்லாரும் வந்தாச்சு அப்படின்னு கேட்டிருக்கா. எல்லாரும் வந்தாச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. சரி ஓகே அப்போ ஆரம்பிக்க வேண்டியதான் அப்படின்ட்டு அவனை பற்றி தான் வில்லத்தனமா சிரிச்சுக்கிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்கும் மேலே பார்த்தீங்கன்னா அவன் வந்து அனௌன்ஸ் பண்ண இடத்துல. ஸோ என்னோட சில்ட்ரன்ஸ் எல்லாரும் நல்லா கேட்டுங்க, உங்க வெப்பனை எடுத்துங்க, உங்களை வெறும் 100 பேர் மட்டும்தான் சர்வே பண்ணிக்க, அவங்க மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வந்து உயிர் பழைக்க முடியும். ஸோ நீங்கள் உங்களுக்குள்ளே கொல்ல ஆரம்பிங்க அப்படின்னு அவனை கத்த ஆரம்பிக்க அந்த இடத்துல. ஸோ இதை கேட்டு உடனே பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு எல்லாம் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து வெளிலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ்ஷிப்லேருந்து பார்த்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
ஸோ இந்த பிளட் Demon King எதுக்கு முயற்சி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவன் இந்த மாதிரி வந்து 100 பேர் சமாளிக்கிறான். அவனுக்கு எல்லாருமே ஆட்டோமேட்டிக்காக ஸ்கில் இருக்கும், அவங்கள ட்ரைன் பண்ண ஈஸியாக இருக்கணுன்ட்டு தான் அதில் அந்த பிளட் ட்ரையல் நடத்திக்கிட்டு இருக்கான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவனுமே வந்து அந்த பொண்ணை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸோ ஹீரோ சொல்கிறான், ஸோ கண்டிப்பாக இவங்க எல்லாருமே என்னை காப்பாற்ற இதை நான் நிறுத்தி ஆவேன் அப்படின்னு ஹீரோ என்ன பண்ணால் அந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து அவனோட ஸ்டோரேஜ் ரிங்குள்ளே பார்த்தீங்கன்னா இழுத்துருவாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே டெலபட்டாக ஹீரோவோட வேர்ல்டு, ஹீரோவோட ஓன் வேர்ல்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல எல்லாருமே என்னாச்சுன்னு வந்துட்டு இருக்கா. ஒருத்தன் பார்த்தா அந்த வேர்ல்டுக்குள்ளே அட்டாக் பண்ணுறதுக்கு போயிட்டு இருப்பான். அந்த இடத்துல திடீர்னு ஹீரோவோட பார்த்தீங்கன்னா வெனம் சூட், அந்த வெனம் சூட் பார்த்தீங்கன்னா அதில் அப்பியர் ஆகி பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதுக்கு மேலே யாராவது நவந்திக்கு அப்படின்னா மொத்த பேரையும் கொன்று போட்டுரும் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கும். அந்த இடத்துல பயங்கர கொடூரமான ஃபோர்ஸ் உங்க எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒன்றும் அசைய கூட முடியல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரேபிட் வச்சு அந்த இடத்துல எங்கே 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 போயிட்டாங்க எல்லாரும். ஸோ யார் இதை பண்ணது சொல்லிருக்கு. அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பேஸ்ஷிப் அந்த ரிங்கை பார்த்தா வந்து எடுத்துட்டு சிறுவாடையில் நம்ம வந்து வந்த வேலை முடிஞ்சிட்டு இந்த இடத்துல போயிட்டு இருக்கா. ஸோ பின்னாடி பார்த்தா அந்த ராபிட் வந்து கொட்டூரம் வந்து இறங்க ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல என்ன தைரியம் தான் வந்து என் பிளட் ட்ரையில் கலந்துக்கிட்டு தான் மக்களை நீ வந்து இது பண்ணிட்டு அவனும் வெப்பனை அட்டாக் பண்ணா. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ஸ்கை ஸ்கார்பியன் வெயின்ஸ் வச்சுன்னா வந்து பிடிக்கிறான். ஸோ ஹீரோ நினைக்கிறான் அந்த இடத்துல. ஸோ அந்த ராக் டிவைன் வாட்டர், அந்த டிவைன் வாட்டரால் ஸோ என்னோட ஸ்கை ஸ்கார்பியன் வெயினோட ஹீலிங் எபிலிட்டி ரொம்பவுமே பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்கிற எல்லா வெப்பன்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல அவன் வெயின் வச்சுதான் பிடிச்சிக்கிட்டு இருப்பான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெப்பன்ஸ் எதுவுமே வரல, எல்லாமே மாட்டிக்கிட்டு இருக்கு. பார்த்தோன்னே வந்து என்ன தைரியம் இருந்தால் வந்து என் வெப்பனையே வந்து பிடிச்ச எல்லாரோட கூலுன்னு பவர் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்க போய் ஒரு டொமைன் ஆடினா உடனே டைலான் டென்ஷன் ஆகிட்டு அவன் பவரை ரிலீஸ் பண்ணுவான் இருக்கா. ஸோ இதில் பிடிக்கும் இம்மார்டல் லெவல் பீங்கள் எல்லாம் மிரண்டு போய் பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ ரேபிட் சொல்ல ஆரம்பிக்கிறேன் அந்த இடத்துல. ஸோ நீங்கள் தேவையில்லாமல் பார்த்தா வந்து பிளட் Demon King விஷயத்தை தலையிடுறீங்க. ஸோ இந்த ட்ரையல் நடக்கிறது ரொம்பவே அவசியம், முக்கியமான விஷயம். அப்போ தான் எங்களால் வந்து பயங்கரமான வீரர்களை தேர்ந்தெடுக்கப்பட்ட தகுதியான வீரர்களை தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க. ஸோ இதை கேட்ட டைலான் சொல்லியிருக்கான். ஸோ அப்படின்னா நீங்கள் எந்த லெவலுக்கு தகுதியானவங்கன்னு பார்த்துட்டா போச்சு அப்படின்னு டைலான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நேரத்தில் ஹீரோ சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பிளட் டீமன் கிங்கே பின்னாடி இருந்தாலும் விர்ச்சுவல் யூனிவர்ஸ் கம்பெனிக்கு முன்னாடி அவர் வந்து ஒன்றுமே கிடையாது. ஸோ நீ சொல்கிற மாதிரி வந்து உங்களோட ஸ்கில்ஸ்க்கு எந்த லெவலுக்கு தான் இருக்குது, முதல்ல நீங்கள் ஒருத்தான்னு பார்க்கலான்ட்டு டைலான்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. டைலான் உடனே சுற்றிக்கிற எல்லாரும் இன்ஸ்டண்ட்டாக கொண்டுறா, ரத்தம் தெரிச்சிட்டு போயிட்டு இந்த ராபிட்கெலாம் வந்து இந்த இடத்துல அல்லு கிடையாது. ஸோ ராபிட் என்ன பண்ணுவான், தலையை திருப்பி கொடூரமாக அந்த இடத்துல கொள்வான். அவன் தலையை திருப்பும் போதே பார்த்தீங்கன்னா ரத்தம் தான் தெரிச்சிட்டு போக ஆரம்பிக்க. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அவனை கொண்டு போட்டு இங்கே கிளம்ப இருக்கலாம். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இவனும் வேர்ல்டுக்குள்ளே வரவனு சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து விடுதலை, நீங்கள் இதுக்கப்புறம் வந்து இந்த பிளட் லைனில் கலந்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு ஹீரோ சொல்லுவாங்க. அதுக்கு மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் தங்குறதுக்கு உங்கள் ஹோம் வந்து அழிஞ்சிருந்து நல்லாவே தெரியும். நீங்கள் தங்குறதுக்காக விர்ச்சுவல் யூனிவர்ஸில் நான் வந்து ரிப்போர்ட் பண்ணுறேன், உங்களுக்கு புது வீடு வந்து விர்ச்சுவல் யூனிவர்ஸ் கம்பெனி வந்து இருக்கும், இதுக்கப்புறம் நீங்கள் யாருமே சாக வேணாம் அப்படின்னு ஹீரோ சொல்ல இதை கேட்டு எல்லாம் கத்த ஆரம்பிச்சிடும் அந்த இடத்துல. ஸோ உனக்கு எல்லாருமே வந்து பிளாக் ஆர்மர் என்னோட கடவுள் வணங்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பொண்ணுக்குலாம் சரியான நம்ம வந்து தப்பிச்சிடும் கடைசியாக அப்படின்ட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து பிளாக் ஆர்மர் காட் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வணங்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இப்படியே இந்த சீன் எல்லாம் வந்து ஒரு பக்கம் போயிட்டு ஹீரோ வெற்றிகரமாக தான் செகண்ட் பிளேஸ் வந்து தாண்டி இருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தா வந்து வேற ஒரு ஹாலோகிராமில் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம அட்டூக்கா பார்த்தா விளையாடிக்கிட்டு இருக்க, நம்ம வந்து பார்பிட்டா பார்த்தீங்கன்னா ஜூஸ் குடிச்சிட்டு பார்த்தா ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அட்டுக்காவும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த நண்டெல்லாம் போட்டு கடிச்சு கொதறிக்கிட்டு இருக்க, அவ்வளோ வழியில் கத்திக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ வரதை பார்த்தோன்னா அவனு சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ நம்ம வெற்றிகரமாக செகண்ட் ஃபேஸுமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ வந்து அடுத்த கொஸ்ட்டுக்கு வந்து போக வேண்டிய நேரம் அப்படின்ற இடத்துல பார்பிட்டா சொல்லிக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. ஸோ வந்து என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அடுத்த கொஸ்டின் வந்து ஓப்பன் பண்ணி நான் இனிமேல் வந்து நிறைய கேன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட அந்த வீடியோ வந்து முடியுது. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்க கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. ஸோ நான் அடுத்த எபிசோடுக்கான ப்ரிவியூ நான் வந்து ஆட் பண்ணிட்டு அதுவும் பார்த்துட்டு போங்க. ஸோ அடுத்த எபிசோடு எப்படா வரும்னா முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமாக எடிட் பண்ணுறேன், கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடு பார்த்தீங்கன்னா நம்ம பிளட் Demon King அந்த அவரையுமே பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சிட்டோம் இதில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அடுத்த எபிசோடு இனிமேல் மரண மாதத்துக்கு ஃபுல்லாக சாவடி ரத்தம் கொடூரமாக காமிச்சிருப்பாங்க. ஸோ சீக்கிரமாக நான் அப்லோட் பண்ணுறேன், மறக்காம வந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye bye. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுட்டு உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்கப்பா, கமெண்ட் பண்ணிட்டு போங்கய்யா.